வணக்கம். தமிழ் இலக்கிய வகைமையானது கவிதை, சிறுகதை, நாடகம், நாவல், உரைநடை என பல வகைமைகளை உள்ளடக்கியது. அந்த இலக்கிய வகைமைகளில் ரொம்ப முக்கியமானது நாவல் என்பது. நாவல் என்பது கதையை சொல்லுவதில்லை, கதையினுடைய களத்தை மட்டும் கூறுவது. இந்த நாவலை பற்றி நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. ஒரு நாவலுக்குன்னு ஒரு பொதுவான இலக்கணம் இருக்கணும், அந்த நாவலுக்குன்னு தனி வரையறைகள் இருக்கணும் அப்படின்ட்டு. ஆனால் ஒரு நாவலுடைய விதம் அது தன்னுடைய கதையை தெளிவாக சொல்கிறது தான். அப்படி தமிழில் மாயிரம் வேதநாயகம் பிள்ளை தான் முதன் முதலாக நாவல் எழுதினான்னு சொல்லுவாங்க. அவருடைய நாவலில் தொடங்கி தற்போது வரைக்கும் நிறைய பேர் நாவல்களை தன்னுடைய பங்களிப்பை கொடுத்துட்டு வராங்க. அப்பேற்பட்ட நாவல் இலக்கியத்துக்கு சிவகாசியைச் சேர்ந்த பா. சரவணகாந்த் அவர்களும் நாவல் எழுதியிருக்காரு. ஏற்கனவே இந்த எழுத்தாளர் குரங்குப்படம், மனம் தப்பி என்ற 2 சிறுகதை தொகுப்புகளை எழுதியிருக்காரு. தற்போது நாவலில் தன்னுடைய முதல் நாவலாக இருளியின் விசும்பல் அப்படின்ற நாவலை வெளியிட்டிருக்காரு. இருளியின் விசும்பல், தமிழ்நாடு 1806. இந்த இருளியின் விசும்பல் அப்படின்ற நாவல் என்ன களத்தை வச்சு பேசுதுன்னா, தமிழ்நாடு 1806வது ஆண்டு வேலூர் புரட்சி எப்படி நிகழ்ந்தது அப்படின்றத பற்றி தான் பேச வருது. அந்த வேலூர் புரட்சியினுடைய காரணங்கள் என்ன, அந்த காரணத்திற்கு காரணமானவர்கள் யாரெல்லாம், அந்த வேலூர் புரட்சியினுடைய முக்கியமான நிர்வாகிகள் என்னென்ன நடவடிக்கை எடுத்தாங்க, அந்த புரட்சிக்காக என்னென்ன மாதிரியான காரணங்கள் இருந்தது மட்டும் இல்லாமல் அதனால் ஏற்பட்ட விளைவுகள் என்னென்னலாம் இருந்துச்சு அப்படின்றத ஒரு புனைவு வச்சு எழுதியிருக்காரு. முழுக்க முழுக்க புனைவுன்னு சொல்ல முடியாது, ஒரு புனைவான வரலாற்றை கொஞ்சம் தொற்று சொல்லக்கூடிய ஒரு நாவல் தான் இந்த இருளியின் விசும்பல். இருளியின் விசும்பல் இந்த தலைப்புக்கு என்ன அர்த்தம்னு பார்த்தோம்னா, இருளி என்ற சொல் சங்க இலக்கியங்கள் இருந்தே இருக்கு. இடைக்காடனார் என்ற புலவரும் என்ன செஞ்சிருக்காருன்னா இருளி அப்படின்ற சொல்ல பயன்படுத்தியிருக்காரு. பொதுப்படையாக இருளியின் விசும்பல்னு சொல்ல போனால், இருள் நேரத்தில் ஒளி இல்லாத ஒரு காலத்தில் ஒரு பெண்ணும் மேக்சிமம் இலக்கியங்களில் தலைவி தான் சொல்லியிருப்பாங்க. இருள் அடர்ந்த சூழலில் தலைவி தலம் நினைச்சு என்ன செய்வா அப்படின்னா வருந்துவா, அதுதான் இருளின் விசும்பல்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் இருளி அப்படின்றதுக்கு நிறைய பெயர்கள், வேறு பெயர்கள் உண்டு, நிறைய பொருள்கள் உண்டு. சீரகம் அப்படின்றது இருளியை தான் குறிக்கும். அது மட்டும் இல்லாமல் பன்றி அப்படின்றத இருளியை குறிக்கும். இந்த இருளின் விசும்பல்ன்ற நாவலில் பா. சரவணகாந்த் அவர்கள் ஒரு புதுமையான விஷயத்த பண்ணியிருக்காரு. தானே ஒரு கூத்தை உருவாக்கியிருக்காரு. இப்போ இலக்கியங்கள் எல்லாத்துலேயுமே குன்றக்குறவை, ஆய்ச்சியர் குறவை, அது மட்டும் இல்லாமல் கொற்றவை கூத்து, இந்த மாதிரி கூத்துக்கள்லாம் இலக்கியங்களில் உருவாக்கியிருப்பாங்க. அது ஒரு மக்கள் ஏற்கனவே புழக்கத்தில் இருக்கிறத அந்த இலக்கிய ஆசிரியர் எடுத்து அதை ஒரு கூத்தாக தன்னுடைய இலக்கியத்தில் பதிவு பண்ணியிருப்பார். ஆனால் பா. சரவணகாந்த் அவர்கள் இருளி கூத்து அப்படின்ற ஒரு விஷயத்தை புதுசாக உருவாக்கியிருக்காரு.
இந்த நாவலில் பெரும்பான்மை வைக்கின்ற கதாபாத்திரங்கள் எடுத்தோம்னா சின்னக்காளை, வேலன், ஆசிம் கான், ஜான் கே, அவருடைய சுற்றி இருக்கிற அதிகாரிகள், இவங்க தான் என்ன செய்கிறாங்கன்னா பெரும்பான்மையாக இந்த நாவலுக்குள்ளே உலாவுறாங்க. ஒரு நாவலினுடைய தன்மை அந்த கதைக்களத்துக்கு சம்மந்தம் இல்லாத எந்த ஒரு விஷயத்தையும் என்ன செய்யக்கூடாதுன்னா உள்ளே கொண்டு வரக்கூடாது. அந்த அளவில் இந்த நாவல் குறுகிய பக்கங்கள் இருந்தாலும் முழுமையான ஒரு உணர்ச்சியை தருது. கிட்டத்தட்ட வெறும் 12 அத்தியாயங்களை தான் கொடுத்துருக்காரு. அந்த 12 அத்தியாயங்களுமே அவ்வளவு அற்புதமாக இருக்குது. ஸ்டார்டிங்லேருந்து இறுதி வரைக்கும் நிறைய விஷயங்களை இந்த நாவலில் சரவணகாந்த் அவர் பேசியிருக்காரு. சின்ன சின்ன நுண் அரசியல்கள் இதில் இருக்கும். இதில் வந்து ரங்கபாஷ்யம் அப்படின்ற ஒரு பிராமணர் வருவார். அவர் பேசக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நுண் அரசியலுக்குரியது. அந்த ரங்கபாஷ்யம்ன்றவர் காஞ்சி மடத்திலிருந்து ஒரு தலைவராக இருந்திருப்பார். அவர் இங்கே வரும்போது என்ன பண்ணுறாரு, அவர் மக்கள்கிட்டலாம் பேசுவார். பேசும்போது ஒரு விஷயத்த சொல்லுவார், நம்ம மக்களை எப்போவுமே படிக்க சொல்லிக்கிட்டே இரு, அவங்கள எந்த ஒரு பிரச்சனைக்குள்ளேயும் போகக்கூடாத, நீ படி படி நிறைய கற்றுக்கோ, உன்னுடைய அறிவை விரிவு பண்ணிகிட்டே போ. ஏன்னா ஒரு காலத்தில் நமக்கான நேரம் வரும், அப்போ நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா மீண்டும் ஆட்சி செய்யலாம் அப்படின்ட்டு. ஏன்னா அரசர் எப்போவுமே அந்தணர் அப்படின்ற ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே தான் இருக்கணும் அப்படின்றது அவங்களுடைய எண்ணம். அதே மாதிரி தான் அந்த ரங்கபாஷ்யம் அப்படின்ற கதாபாத்திரமும் காஞ்சி மடத்தில் அப்படி என்னதான் நடக்குது அப்படின்றத தான் நம்ம இந்த நாவலுக்குள்ள ஒரே ஒரு இடத்துல காளையன் பேசுவார். அவன் இப்படி என்ன செய்யறான், வெள்ளைக்காரனு கணக்கெழுதி கணக்கெழுதி அந்த காஞ்சி மடத்துக்குள்ள என்னதான் செய்யறாங்க, ஒரு வேலையுமே இல்லாம வெட்டியா சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு போய் நம்ம என்ன செய்யணும், நம்ம அறுவடை செஞ்ச பயிரை போய் எங்களுக்கு கொடுக்கணுமா அப்படின்ட்டு அந்த காளையன் அப்படின்ற கதாபாத்திரம் பேசுவார். இந்த சின்ன காளையன்ற கதாபாத்திரம் தான் நாவல் முழுக்க பயணிச்சுட்டே வர்றாரு. அவருடைய நிலைமை என்ன அப்படின்னா, நம்ம ஆங்கிலேயனுக்கிட்ட நம்ம வேலை பார்க்குறோம் அப்படின்னு சொல்லாம தன்னுடைய நாட்டு மக்களுக்காக தான் நாட்டு மக்களுக்கு தேவையான விஷயங்களை செய்யணும் அப்படின்னு இல்லாமல் நான் எங்கே வேலை பார்க்கணும், அந்த இடத்துல நான் நேர்மையாக இருக்கணும்னு நினைப்பாரு. எந்த இடத்துலையுமே குற்ற உணர்ச்சி இல்லாமல் வாழணும்னு நினைக்கக்கூடியது அந்த சின்ன காளை அப்படின்ற கதாபாத்திரம். இதில் வேலன்ற கதாபாத்திரத்தில் வந்து நிறைய அரசியல் பேச்சுக்கள் வந்து இருக்கும். வேலன்ட்ட போய் இன்னொருத்தங்க கேட்பாங்க, நீ வெள்ளைக்காரனுக்கு என்ன செய்யாத, வேலை செய்யாத அப்படின்றப்ப வேலன் சொல்லுவார், நீயும் என்னை அடிமையாக தான் நினைக்க, அவனும் என்னை அடிமையாக தான் நினைக்கான், ரெண்டு பேருமே என்ன செய்றீங்க, எனக்கு உத்தரவு கொடுக்கீங்களே தவிர நீ வந்து நானும் நீயும் ஒரே நாட்டுக்காரன் அப்படின்னால என்னை ஒரே மாதிரி மதிக்கிறியா, கிடையாது. நீயும் எனக்கு உத்தரவு தான் கொடுக்க, அந்த ஆங்கிலேயரும் எனக்கு உத்தரவு தான் கொடுக்க, அதனால நான் ரெண்டு பேருக்கு வேலை தானே செய்ய போறேன், என்னால் பாகுபாடு பார்த்தெல்லாம் செய்ய முடியாது, நான் எல்லாருக்கும் வேலை தான் செய்ய போறேன் அப்படின்னு அந்த வேளாண்ட கேரக்டர் சொல்லியிருப்பாரு. இப்படி சின்ன சின்ன நுண் அரசியல்கள் இருக்கும். எனக்கு இந்த நாவலில் பிடிச்ச ஒரு சின்ன வரிகள் தான் நுண் அரசியல் அவ்வளோதான் பேசியிருப்பாரு. வேலை குறைய குறைய அவன் உயர் ஜாதிக்காரன், வேலை அதிகமாக அதிகமாக அவன் தாழ்ந்த ஜாதிக்காரன். ஏன்னா உயர் ஜாதிக்காரனுக்கு வந்து வேலை வந்து அதிகமாக பார்க்கவே மாட்டான், அவன் வந்து வேலை வாங்குறவனா இருப்பான். இந்த இடங்களில் ஆலியா அப்படின்ற ஒரு பெண் கதாபாத்திரம் வரும். அந்த கதாபாத்திரம் வந்து அதிகமாக பேசியிருக்காது. ஆனால் அவங்க பேசுறது வந்து கொஞ்சம் கொஞ்சம் இடங்கள்ல நம்ம நாட்டு மக்களுக்காக பேசுகிற மாதிரியே இருக்கும். அந்த காலத்தில் பன்றியை ஏன் வளர்த்துருக்காங்க அப்படின்னா, தான் மாடு வச்சுருப்போம், மாடை வந்து மற்ற விலங்குகள் அடிச்சுட்டு போயிடக்கூடாது அப்படின்றதுக்காக பன்றியை வளர்த்துருப்பாங்க. உனக்கு தேவை உயிர் தானே, இந்த பன்றி நீ என்ன செஞ்சுக்கோ, சாப்பிட்டுக்கோ, என்னுடைய மாடுகளையோ என்னுடைய மக்களையோ தொடாதன்ட்டு. இப்போ மக்கள் என்ன செய்கிறாங்கன்னா, மலையிலேருந்து கீழே இறங்கி வந்துட்டான், அவன் விவசாயம் பார்க்க ஆரம்பிச்சான். இங்கே வந்து விலங்கு அவனுக்கு வர்றது கிடையாது. ஆனால் அந்த பன்றி என்ன செய்யுதுன்னா, தன்னை காப்பாற்றிய எஜமான தானும் காப்பாற்ற திரும்ப இங்கே உள்ளே வருது. உள்ளே வரும்போது பயிரை சேதப்படும், திரும்ப அந்த பன்றியை கொல்லத்தான் செய்யணும். பன்றி எப்போவுமே ஒரு கொலை பொருளாக மட்டும்தான் இருக்கு. இந்த இருளின் விசும்பல்ல இன்னும் அதிகமாக பேசப்பட்ட ஒரு விஷயம் வந்து, அந்த சிப்பாய் கழகத்துக்கு முதன்மையாக இருந்தது பன்றி தொப்பி. அந்த பன்றி தொப்பி தான் முதன்மையான காரணமாக அந்த சிப்பாய் கழகத்துக்கு இருந்திருக்கும். அந்த பன்றி தொப்பியை வச்சு அதனால என்ன போர் நடக்குது, திப்பு சுல்தான் மக்களுக்கு ஆசிம் கான்றவன் எப்படி அவன் உதவுனான், திப்பு சுல்தானுடைய மக்கள் வந்து எப்படி இந்த போர்ல அவங்க கலந்துக்கிடாம இருந்தாங்க, இதனால எத்தனை இழப்புகள் நடக்கு, கடைசியாக இந்த வேலன் அப்படின்ற ஒரு கதாபாத்திரமும் காளை அப்படின்ற ஒரு கதாபாத்திரமும் எப்படி தன்னுடைய இருப்பை இந்த இடத்துல அவங்க நிரூபிச்சுக்கிட்டாங்கன்றது இருக்கும். இந்த நாவலில் ரொம்ப முக்கியமாக இறுதியில் கவனிக்க வேண்டியது அந்த சார்லஸ் அப்படின்ற ஒரு பேர். எப்படி அந்த சின்ன காளை அப்படின்ற கதாபாத்திரம் ஜான்கேவோட குடும்பத்தோட சேர்ந்து வாழ்றான், அவங்க எப்படி இவனை ஏற்றுக்கிறாங்க அப்படின்றது இருக்கும். அதனால அந்த சார்லஸ்ன்ற பையன் இறந்த பிறகு தான் என்ன செய்வான்னா, தன்னுடைய மகனுக்கு சார்லஸ் அப்படின்னு பேர் வைப்பான். இந்த இருளின் விசும்பல் நாவலுக்கு மருத்துவர் தா. அறம் அவர்களும் சரி, கதவு பதிப்பகத்தினுடைய உரிமையாளர் மதிக்கண்ணன் அவர்களும் சரி மதிப்புரையும் வாழ்த்துரையும் எழுதியிருக்காங்க. ஒட்டுமொத்தமாக அந்த இருளின் விசும்பல் பார்க்க போனோம்னா, தமிழ்நாடு 1806 எப்படி இருந்திருக்கும், அந்த வேலூர் புரட்சி எப்படி நிகழ்ந்திருக்கும், அதுக்கு என்னென்ன சூழல்கள்லாம் இருந்திருக்கலாம் அப்படின்றத பா. சரவணகாந்த் அவர்கள் களப்பணி மேற்கொண்டு அதோடு சேர்த்து தன்னுடைய புனைவையும் சேர்த்து ஒரு முழுமையான நாவலாக கொடுத்திருக்காரு. நன்றி.